வணக்கம். நம்ம இப்போ பொங்கல் பரிசு குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம் தமிழ்நாடு அரசு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக வழங்கி வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் முதல் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அண்மையில தான் பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துல கூடுதலாக பயனாளிகளை சேர்த்து வைத்து விரிவாக்கமும் செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டில் தற்போது ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக பெற்று வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி அன்று அவர்களின் வங்கி கணக்கிலேயே நேரடியாக மகளிர் உரிமை தொகை என்பது வரவு வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ வரும் பதினஞ்சாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கு. எனவே அதற்கு முன்னதாகவே மகளிர் உரிமை தொகை கிடைப்பதற்கான வழிவகை வந்து செய்யப்படுவதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ கடந்த பொங்கல் பண்டிகையின் போது, அதாவது போன வருஷம் பொங்கல் பண்டிகையின் போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு பதிலாக ஜனவரி மாதத்திற்கான மகளிர் உரிமை தொகை வந்து அந்த ஒன்பது பத்து அந்த நாட்களுக்குள்ள பொங்கல் பண்டிகையை ஒட்டி முன்கூட்டியே வந்து பெண்களுக்கு வந்து கணக்கு வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்பட்டுச்சு. ஸோ அதே வழக்கம் இந்த ஆண்டு பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த ஜனவரி மாதத்திற்கான மகளிர் உரிமை தொகை என்பது பதினொன்றாம் தேதி வந்து பெண்களின் கணக்கில் வந்து வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. ஸோ முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகை வந்ததால் ஏராளமான பெண்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு அது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ ஜனவரி பத்தாம் தேதிக்குள் பொங்கல் பரிசு விநியோகமானது ஆரம்பிக்கப்படும், பணிகள் வந்து தீவிரப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் இந்த ஆண்டும் அதை முழு முறையே வந்து பின்பற்றி ஜனவரி ஒன்பதாம் தேதியான வெள்ளிக்கிழமை அல்லது பனிரெண்டாம் தேதியான திங்கட்கிழமையே அனைத்து பயனாளிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கி அவர்களுடைய கணக்கில் முன்கூட்டியே வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தமிழ்நாடு அரசு ஒருபுறம் மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்குவதற்காக தயார் நிலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில மகளிர் உரிமை தொகை மேல்முறையீடு செய்தவர்களின் பெயர்கள் வந்து சேர்க்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வந்து நமக்கு வந்து எழப்படுது. ஸோ அப்படி பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட்டால் மகளிர் தொகை வழங்கக்கூடிய குடும்பங்களுக்கு இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய் என ஆக மொத்தம் நாலாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுவதற்காக இருந்தால் ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து வழங்கப்படும் அப்படிங்கிறதுனால ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு ஒரு முக்கிய தினமாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நன்றி.